கடைசி ஓவர் வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத உச்சக்கட்ட பரபரப்பு திக் திக் தருணங்களோட தற்போது 2nd ODI match நடந்து முடிஞ்சிருக்கு. ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருடைய பேச்சை சுத்தமா கேட்காத சுப்மன் கில், இதன் காரணமா 2nd ODI match நம்ம யாருமே எதிர்பார்க்காத அதிர்ச்சி தரும் ரிசல்ட் தான் தற்போது இந்த ஆட்டத்தின் கடைசி மூமெண்டம்ல இன்னைக்கு சாயந்தரம் நடந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, சுமார் 17 வருடமா நம்ம இந்தியா பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்த அந்த சாதனைக்கும் பாத்தீங்கன்னா தற்போது இன்னைக்கு இந்த மேட்ச்ல முற்றுப்புள்ளியும் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே மோசமான சம்பவம் நம்ம இந்தியாவுக்கு இந்த ஆட்டத்துல நடந்தாலும் ஒரு சில ஆறுதலான விஷயங்கள் இந்த மேட்ச்ல நம்ம இந்தியாவுக்கு சாதகமான விஷயங்களும் நடந்திருக்கு. முக்கியமா ரோஹித் சர்மா சில ரெக்கார்ட் சாதனையும் இந்த மேட்ச்ல அவரு நிகழ்த்தியிருக்காரு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. இன்னைக்கு 2nd ODI match நம்ம இந்திய அணி அடிலைட் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இன்னைக்கு காலையில விளையாண்டுருந்தாங்க. இப்படி இருக்க நம்ம இந்தியா கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தோட தான் இந்த ஆட்டத்தை விளையாட துவங்கியிருந்தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் பெர்த்ல நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக 7 விக்கெட் வித்தியாசத்துல மோசமான தோல்வி. இந்த ஆட்டம் ஜெயிச்சாதான் இந்த சீரீஸுக்கு உள்ள இந்தியா இருக்க முடியும். இந்த ஆட்டம் தோல்வி அடைஞ்சிட்டா சீரீஸை ஆஸ்திரேலியா அவங்க கைப்பற்றுவாங்க. அந்த ப்ரெஷர் நெருக்கடியோட நம்ம இந்திய அணியின் கேப்டனான சுப்மன் கில் இன்னைக்கு டாஸுக்கு வந்தாரு. இன்னைக்கும் அவர் டாஸ் தோத்து தான் போயிருக்காரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் அவர் டாஸ் கூட ஜெயிக்க முடியாத ஒரு கேப்டனாக தான் நம்ம இந்திய அணிக்காக அவர் மாறிக்கிட்டு இருக்காரு. முன்னாடி தொடர்ச்சியா 5 டெஸ்ட், அதுக்கப்புறமா இப்ப ஓடிஐ தொடர்ச்சியா டாஸை இழந்துகிட்டே இருக்காரு சுப்மன் கில். ஸோ ஆஸ்திரேலியா அவங்க டாஸ் ஜெயிச்சதால புத்திசாலித்தனமா நம்ம இந்தியாவை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றவங்க கஷ்டமான ரன் எடுக்க முடியும் இந்த பிச்சில், ரெண்டாவது ரொம்ப ஈஸியாக ரன் சேசிங் பண்ண முடியும் அப்படிங்கிறதால ஆஸ்திரேலியா அந்த முடிவை எடுக்க ஓப்பனரா கில், ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே வந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே நம்ம இந்தியாவுக்கு அற்புதமான துவக்கம் கொடுத்தாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கில் 9 பந்து விளையாண்டாரு, 9 ரன் மட்டுமே எடுத்து கில் துவக்கத்திலேயே அதிர்ச்சி தரும் விதமா அவர் அவுட் ஆகி வெளியேறினாரு. ஸோ கில் அவுட் ஆன அந்த அதிர்ச்சியில இருந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே பின்னாடியே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை காத்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா விராட் கோலி உள்ள வந்தாரு, வந்த கையோட 4 பந்து தான் விளையாண்டாரு. 4 பந்துலேயே டக் அவுட் ஆகி விராட் கோலி வெளியேறினாரு. ஸோ டக் அவுட்னா எப்படிப்பட்ட டக் அவுட்? இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஓடியிலையுமே விராட் கோலி டக் அவுட், இப்போ செகண்ட் ஓடியிலையுமே விராட் கோலி டக் அவுட் ஆகி பார்த்துக்கிட்டு இருந்த ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லார் நெஞ்சிலையுமே ஈட்டிய காய்ச்சி இறக்கிட்டு தான் கோலி அவர் அவுட் ஆகி வெளியேறினாரு. இப்படி அடுத்தடுத்த விக்கெட்டுகள் இழந்து மோசமான நிலைமையில நம்ம இந்தியா இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல ஸ்ரேயஸ் ஐயர் உள்ள வந்தாரு. அவர் கூட சேர்ந்து ரோஹித் சர்மா ரெண்டு பேருமே செம்மையா பேட்டிங் பண்ணாங்க. நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை கிடுகிடுன்னு உயர்த்தினாங்க. ஸோ ரோஹித் சர்மா அரை சதம் அடிச்சதுமே மீண்டும் ஃபார்முக்கு திரும்பிட்டாரா ரோஹித் சர்மா, இனி யாருமே இந்தியாவை தடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா ரோஹித் சர்மா அபாரமா விளையாண்டு செஞ்சுரி அடிப்பாரு அப்படின்னு பார்த்தா 73 ரன்ல திடுக்கிடும் விதமா ரோஹித் சர்மா அவுட் ஆகி வெளியேற மறு முனையில ஸ்ரேஷ் ஐயர் அவரும் நம்ம இந்தியனின் ஸ்கோரை அழகா உயர்த்தி கொண்டு போயிட்டே இருந்தாரு. அவராவது செஞ்சுரி அடிப்பாரு அப்படின்னு பார்த்தா ஜாம்பா பால்ல தேவையில்லாம கிளீன் போல்டு அவுட் ஆகி ஸ்ரேஷ் ஐயர் 61 ரன்ல அவுட் ஆகி வெளியேறினாரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மூமெண்டம் இந்தியாவுக்கு வந்து மீண்டும் அப்படியே கீழே விழுந்துட்டாங்க இந்தியா. ஆனாலுமே அடுத்ததா வந்த அக்ஷர் பட்டேல் நல்லா விளையாண்டாரு, கிடுகிடுன்னு இந்தியனின் ஸ்கோரை உயர்த்தினாரு. ஆனா KL ராகுல் எந்த இடத்துல வேணாலும் இறக்கி விட்டா அவர் பேட்டிங் பண்ணுவாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு 11 ரன்லயே KL ராகுல் அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை இழந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல அவுட் ஆனாரு. அடுத்ததா வந்த வாஷிங்டன் சுந்தர் அவர் கூட 12 ரன் தான். நிதிஷ் ரெட்டி கடந்த ஆட்டம் சூப்பரா விளையாண்டாரு, இன்னைக்கு 8 ரன் தான். இப்படி அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இழந்துகிட்டே இருக்கிறப்ப ஒரே நம்பிக்கையா இருந்த அக்ஷர் பட்டேல் அவரும் ஹாஃப் செஞ்சுரி அடிப்பார் அப்படின்னு பார்த்தா 44 ரன்ல அவுட் ஆனாரு. இப்படி இந்தியா கிடுகிடுன்னு கடைசி 5 ஓவரை நெருங்கிக்கிட்டு இருக்கப்ப டக்கு டக்குன்னு அதிகப்படியான விக்கெட்டுகள் இழந்துட்டதால இந்தியா ரொம்ப பெரிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. ஸோ அந்த கடைசி நேரத்தில் ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமாக ஹர்ஷித் ராணா 4 4 அடிச்சு ஒரு 24 ரன் ஹர்ஷித் ராணா எடுத்தாரு. அதே போல ஹர்ஷ்தீப் அவரும் ஒரு 13 ரன் எடுத்து கொடுக்க கடைசியாக ஆல் அவுட் ஆவாங்க அப்படின்னு பார்த்தா 50 ஓவர் முழுசா விளையாண்டு நம்ம இந்தியா 9 விக்கெட்டுகளை இழந்து 264 அப்படிங்கிற ஒரு டிஃபெண்டபிள் ஸ்கோரை, கம்மியான ஸ்கோர் தான் ஆனாலுமே ஒழுங்கா பந்து போட்டா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஸ்கோர் 264 ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக எடுத்திருந்தாங்க. இப்படி இருக்க இந்த ரன்னை எப்படியாவது டிஃபெண்ட் பண்ணியே ஆகணும், இந்த மேட்சை எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு நம்ம இந்தியா இறங்க அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை டிராவிஸ் ஹெட் அதே போல மிச்சல் மார்ஷ் கொடுக்க பார்த்தாங்க. ஆனாலுமே டிராவிஸ் ஹெட் அவருடைய விக்கெட்டை 28 ரன்லையே ஹர்ஷித் ராணா தூக்குனாரு. அதே போல அந்த பக்கம் ஹர்ஷ்தீப் சிங் 11 ரன்லேயே மிச்சல் மார்ஷ் கேப்டனான மிச்சல் அவரை தூக்குனாங்க. ஆனால் அதுக்கு அப்புறமாக தான் பார்த்தீங்கன்னா ஷார்ட் அதே போல ரென்ஷா இவங்க 2 பேருமே மேட்ச் நம்ம இந்தியா கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிடுங்கி எடுத்துக்கிட்டே போனாங்க. ஆனாலுமே அக்ஷர் பட்டேல் ஒரு வழியா ரென்ஷா அவரை 30 ரன்னுக்கு அவுட் ஆக, அதுக்கப்புறமா உள்ள வந்த கேரி அவரும் 9 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. ஸோ இந்தியா கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு இந்த மேட்சினுடைய மொமெண்டமுக்கு உள்ள வர, ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் அவருடைய கேட்சை சிராஜ் அவரும் விட்டுட்டாரு, அக்ஷர் பட்டேல் அவரும் விட்டுட்டாரு. ஸோ அவருடைய கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த மேட்ச்ல இந்தியாவுக்கு ஒரு நல்ல மொமெண்டம், வெற்றிக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருந்திருக்கும். இவங்க 2 பேருமே கேட்சை தவற விட்டதால அதை பயன்படுத்திக்கிட்ட ஷார்ட் கிடுகிடுன்னு அடிச்சு ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணி 74 ரன்கள் நம்ம இந்தியாவுக்கு எதிராக எடுத்துட்டாரு. அங்கே இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு மொமெண்டம் இந்த மேட்ச்ல இழந்துட்டாங்க. இப்படி இருக்க கஷ்டப்பட்டு ஷார்ட் அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறமாவது இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தா மிச்சல் ஓவன் அடிச்சாரு பாருங்க அடி, ஒட்டுமொத்த நம்ம இந்தியனின் போலர்கள் எல்லாருமே கதி கலங்கி போயிட்டாங்க. 3 சிக்ஸர் 2 பவுண்டரிகளை அடிச்சு கிடுகிடுன்னு இருந்த கொஞ்ச நஞ்ச ப்ரெஷரையுமே மிச்சல் ஓவன் அவர் குறைச்சி விட்டுட்டாரு. இதன் காரணமா கிடுகிடுன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு ப்ரெஷர் எல்லாமே ஏறி போயிடுச்சு, ஆஸ்திரேலியாவுக்கு ப்ரெஷர் குறைஞ்சு போயிடுச்சு, பந்து நிறைய இருக்கு, பால் எடுக்க வேண்டிய ரன் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு. இதனால ஆஸ்திரேலியா ரொம்ப ஈஸியா இந்த மேட்சினுடைய மொமெண்டமுக்கு உள்ள வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஆஸ்திரேலியா அணிக்கு ரொம்ப ரொம்ப பிரகாசமா ஏற்பட்டிருந்தது. இதனால ரொம்ப ஈஸியா இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா அவங்க ஜெயிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தா கரெக்டா பாத்தீங்கன்னா 43வது ஓவர்ல நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவர் ஒரு விக்கெட் எடுக்க, அதுக்கப்புறமா 45வது ஓவர்ல ஹர்ஷ்தீப் அவர் ஒரு விக்கெட் எடுக்க, அடுத்து 46வது ஓவர்லயே இன்னொரு விக்கெட்டும் விழுந்துடுச்சு. ஸோ அப்ப கரெக்டா பாத்தீங்கன்னா இன்னும் 4 ஓவர் தான் மிச்சம் இருக்கு. ஆனா ஆஸ்திரேலியா அணி அவங்க ஜெயிக்கிறதுக்கு வெறும் 5 ரன் மட்டுமே தேவை. ஆனா கையில 2 விக்கெட்டுகள் இருக்கு. ஸோ இந்த இடத்துல யாருடா ஜெயிக்க போறாங்க, யாருடா ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற பயங்கரமான உச்சக்கட்ட பரபரப்பை பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ஏற்பட ஆரம்பிச்சிருந்தது. இதனால எங்க இந்தியா இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஆசை ஆர்வம் பார்க்குறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தோணதான் செஞ்சுது. ஆனாலுமே 24 பந்து இருக்கு, எடுக்க வேண்டிய ரன் 5 தான். ஆஸ்திரேலியா அணியின் போலர்கள் அதை கூட அவங்க எடுக்கலைன்னா கண்டிப்பா அவங்க ஒரு பிளேயராக இருக்க முடியாது அப்படிங்கிறத நிரூபிச்சாங்க ஆஸ்திரேலியா அணியின் போலர்கள். போலர்களாக இருந்தாலும் அவங்க அந்த 5 ரன்னை எடுத்து கடைசியா இந்த மேட்ச்ல ஜெயிச்சிட்டாங்க. நம்ம இந்தியா தோல்வி அடைகிற மாதிரி வந்து அதுக்கப்புறமா இந்த ஆட்டத்துல ஜெயிக்கிற மாதிரி வந்து கடைசியா இந்த மேட்ச்ல தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனாலுமே கடைசி வரைக்கும் எங்க இந்தியா இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ இருக்குமோ அப்படின்னு ஒரு பரபரப்பான ஒரு த்ரில்லரான தருணத்தை கண் முன்னாடி ஏற்படுத்தி நம்ம இந்தியா கடைசியா இந்த மேட்ச்ல தோல்வி அடைஞ்சாங்க. முக்கியமா இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா ரன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப கில் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே அட்வைஸ் பண்றாங்க. ஆனா அதை பெருசா கண்டுக்காமலேயே கில் அவரு தனிச்சையாக அவர் கேப்டன் நான் தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கேப்டன்சியை செஞ்சாரு. அதனாலேயே என்னமோ பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல அவர் ஒரு இளம் கேப்டன் அப்படிங்கிறதால அவருடைய ஐடியா ஸ்டாட்டிக்ஸ் எதுவுமே ஒத்து வரல. டாஸும் ஜெயிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா கில் அவரால் முடியல. கடைசியா இந்த மேட்ச்லயுமே நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சு 3 ஆட்டங்கள் கொண்ட இந்த ODI சீரீஸ்ல 2-0 அப்படிங்கிற விதத்துல இந்தியா இந்த சீரீஸை தற்போது இழந்திருக்காங்க. ஆஸ்திரேலியா மண்ணுல சீரீஸை இழந்துட்டாங்க. ஆனாலுமே ரோஹித் சர்மா அவருடைய இந்த கம்பேக் நம்ம இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு சற்றே கொஞ்சம் மன ஆறுதல் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியா மண்ணுல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக அதிக ஸ்கோர் அடிச்ச ஒரு பிளேயர், அதிக ரன்கள் எடுத்த பிளேயர் அப்படிங்கிற அந்த பட்டியலையும் பார்த்தீங்கன்னா சச்சின், கோலி இப்படி நிறைய ஜாம்பவான்கள் எல்லாரையுமே பின்னுக்கு தள்ளி ரோஹித் சர்மா முதலாவது இடத்துக்கு இந்த ஆட்டத்துல அவர் அடிச்ச ரன்ஸ் மூலியமா வந்திருக்காரு. ஸோ ஓவராலா நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல ஃபைட் பண்ணியிருக்காங்க. ஆனா ஜெயிக்க தான் முடியல. அட்லீஸ்ட் கோலி இன்னும் சில பேர் கொஞ்சம் கூடுதலான ரன் எடுத்திருந்தா கண்டிப்பா இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சிருக்கலாம். ஆனாலுமே ஒரு நல்ல ஃபைட் கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம இந்தியாவுடைய இந்த இரண்டாவது ஆட்டத்தின் தோல்வியை பத்தியும் உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.